ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 52இல் KANDHAR ANDHAATHI பாடல் 50 சித்திரை மிக்க என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சித்திரமிக்கனவில் வாழ்வெனத் தெளியுந்தவவா சித்திரமிக்க நெறிக்கழிந்தேற்கினிச் செச்சை நல்வி சித்திரமிக்க தனக்குரத்தோகை திறத்த முத்தி சித்திரமிக்க வருளாய் பிறவிச் சிகையறவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 50 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சித்திரம் பொய்யாக உள்ள இக்கனவு நாம் காண்கின்ற கனவை போன்றது. இல்வாழ்வு இந்த பிரபஞ்ச வாழ்க்கை என தெரியும் என்ற மன உறுதியை நல்கும் தவ வாசித்திரம். தவ சித்திங்களில் வலிமையுடைய நாடாமல் இக்கண் மன்மதனுடைய காம நூல் வழியால் அழிந்தோர்க்கு கெட்டுப்போட எனக்கு இனி இனிமேலாவது செஞ்சை வேட்சி மாலை அணிந்த நல் சிறந்த விசித்திர அற்புதமான அழகுடைய மிகதன பெருந்தனபாரமுடைய குரத்தோகை மயில் போன்ற வள்ளியின் திறந்த மலானரே பிறவி சிறை அறவே இந்த பிறப்பாகிய பந்தம் நீங்க முத்தி சித்தி மோட்சம் போன்றது ரமிக்க பரிபூரணமாக கிட்டும்படி அருள்வாய் எனக்கு அருள வேண்டும். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. இல்வாழ்க்கையின் நிலையாமையும் புரிந்து கொள்ளாமல் சிற்றின்ப வாழியில் காலம் கழித்த அடியேனுக்கு பிறப்பு இறப்பாகிய பந்தம் நீங்கும்படி முந்தி நிலை கிடைக்கும்படியும் பிரம்ம உபதேசம் செய்ய வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.